வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். மணலி புதுநகரில் அரசு தொடக்கப்பள்ளியில் கூடுதல் வகுப்பறை கட்டிடம் திறப்பு விழா நிகழ்ச்சி இனிதே நடைபெற்றது. பெருநகர சென்னை மாநகராட்சி மணலி மண்டலத்திற்குட்பட்ட மணலி புதுநகர் 16வது வார்டு 30 அடி சாலையில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளியில் கூடுதல் வகுப்பறை கட்டிடம் திறப்பு விழா நிகழ்ச்சி மணலி மண்டல குழு தலைவர் AV Arumugam தலைமையில் நடைபெற்றது. 16வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ரா. ராஜேந்திரன் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலரும் மணலி மண்டல அலுவலருமான ரா. கோவிந்தராசு வரவேற்புரையாற்ற வட்டார வடக்கு துணை ஆணையாளர் கட்டா ரவிதேஜா விளக்க உரை நிகழ்த்தினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ். சுதர்சனம் திராவிட மாடல் அரசின் சாதனைகளை விளக்கி சிறப்புரையாற்றினார். பின்னர் நினைவு கல்வெட்டை திறந்து புதிய கூடுதல் வகுப்பறை கட்டிடங்களை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இதில் மாதவரம் வடக்கு பகுதி செயலாளர் புழல் எம். நாராயணன், அறிவழகி பாலகிருஷ்ணன், வார்டு கவுன்சிலர்கள் காசிநாதன், நந்தினி சண்முகம், 16வது வார்டு திமுக நிர்வாகிகள் முத்தையா, சிவசங்கரன், பரசுராமன், அருள், சந்திரன், குமரவேல், ரமேஷ், ராஜ்மோகன், மகேஷ் மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் திரளாக கலந்து கொண்டனர். மேலும் 16வது வார்டு திமுக சார்பில் மாணவர்கள் அனைவருக்கும் சுவையான பிரியாணி வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் முடிவில் செயற்பொறியாளர் கே. தேவேந்திரன் மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர் மேகலா ஆகியோர் நன்றி உரையாற்றினர்.
அதே போல 16வது வட்டத்திற்குட்பட்ட கடப்பாக்கம் ஏரியில் புனரமைப்பு பணிக்காக 50 கோடியே 38 லட்சம் ரூபாய் செலவில்.
தண்ணி பாட்டில் கொடுப்பா குழந்தைங்களுக்கு. இந்தாம்மா, இந்தா, இந்தா.